Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனல் வந்து இப்போ டி மார்ட்டுக்கு வந்திருக்கோம் ஜாமான் வாங்க. இன்றைக்கி அவருக்கு லீவுனா சரி டி மார்ட் போயிட்டு வந்துடலான்னு வந்தாச்சு. வந்துட்டு இப்போ மொதல் ஃப்ளோருக்கே பார்க்கல, செகண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம் நாங்கள். சரி எதாவது பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் கீழே போய் நம்ம ஜாமான் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலாம். வாங்க ஒவ்வொன்றா பார்த்துடலாம், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தம்பிக்கு அவருக்கு பேண்ட் எடுக்கலாம் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பேண்ட்டெல்லாம் முந்நூறுரூவா ரேட்டு, இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பேண்ட்டுங்க. கொடை சரி பாப்பாவுக்கு ஒரு கொடை எடுக்கலாம்னு கொடையும் பார்த்துட்ருக்குறேன். சரி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு. விலையை பார்த்தா நானூறு நானூற்றி சில்லற கொடையெல்லாம். ஒவ்வொன்றா பார்த்துட்டு விலையை பார்த்துட்டு விலையை பார்த்துட்டு வச்சுட்டு போயிடுறது நான். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், துணியெல்லாம் பார்க்கலாம். இங்கே ஃபுல்லாக துணி ஃப்ளோவர். பேண்டு முப்பத்தஞ்சு ரூபா. ஒன்று எடுத்துடலாமா? நல்லா இருக்குது. ம் சீப்பு பாப்பாவுக்கு ஒன்று எடுத்துருவோமா? ம் கொண்டை போட்டு அப்படியே மாட்டி விடலாம், நல்லாயிருக்கும். இது எவ்வளவு? நாற்பதா? ஐம்பது ரூபா. மலைக்கோட்டை எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக. நானூறு சில்லற ஐநூறுரூவா மலைக்கோட்டை. நல்லா இருக்குது. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு இந்த பேக்கெல்லாம் நனையாமல் இருக்கும் பாருங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. இந்த மாதிரி தான் எடுக்கணும் பாப்பாவுக்கு. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு எடுத்து போட்டோம்னா போட்டுக்கிறோம் வீட்டுக்கு. இதெல்லாம் பாருங்க, முந்நூற்றி சில்லற, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அழகாக இருக்குது. இதுக்கு ஒரு பேண்ட்டு இல்லாட்டி டா பாவாடை இன்ஸ்கர்ட் கட்டினா சூப்பராக இருக்கும் பாவாடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த பக்கம் பூரா ஷூ செப்பல் இருக்குது. இந்த பக்கம் பூரா ட்ரெஸ்ஸு எல்லாமே மே floor, second floor, first floor. Friends, அங்கே பூரா ட்ரெஸ் எடுத்தாச்சு, ட்ரெஸ் எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாமே ரேட்டை பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்னொரு டைம் வந்து எடுக்கலாம்ட்டு இங்கே வந்து பூக்கள்லாம் இருக்குது பாருங்க, இங்கே எல்லாமே இருக்குது. சரி மூணாவது இங்கே ஊரை வந்து சடமாட்டி கிளிப்பு எல்லாமே இங்கே இருக்குது. சரி மேலே போய் பார்த்துடலாம், அந்த பக்கம் போய் பார்ப்போம். ஏதாவது நமக்கு பிடிச்சது இருந்தால் எடுத்துட்டு. ம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விளக்கு இந்த மாதிரிலாம் எடுக்கணுன்னு ரொம்ப ஆசை, எல்லாமே எடுக்கணுன்னா. ஆனால் சரி இந்த வட்டம் என்னமோ டிமார்ட்டில் வந்து நிறையா போட்டிருக்குறாங்க. இது நான் வர்ற வட்டம்லாம் எப்பயுமே இல்லை. ஆனால் அந்த தடவை வந்து பாத்திரங்கள் வந்து நிறைய புது புது ஐட்டமாக வந்திருக்குது. இங்கே வந்து பூஜை சாமான் எல்லாமே, செம்பு எல்லாமே வந்திருக்கு. கேட்டிருக்கேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட, ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம் அப்படி. தட்டெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க தட்டு. இந்த மாதிரி தட்டு எடுக்கணும். விலை வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, இது வந்து நானூறு ஐநூறுரூவா. ஃப்ரெண்ட்ஸ், கேக் பண்ணுறதுக்கு கேக் பண்ணுறதுக்கு டின்னு என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து இதெல்லாம் எடுக்கலான்றேன். சரி ரெண்டில் ஒன்று ஒன்று எடுத்துருவோம், கொஞ்சம் பெருசாக எடுக்கலாம். ஏன்னா நம்ம சில்வர் பாத்திரத்தில் தான் நான் எப்பயுமே கேக் செய்வேன். இனிமேல் இந்த மாதிரி இது மாதிரி வச்சோம்னா சீக்கிரம் குக் ஆயிரும் கேக் வந்து. நம்ம சில்வர் பாத்திரம் வச்சோம்னா அதிக நேரம் ஆகும். அதனால ஒன்று எடுத்துடலாம் இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாத்திரத்துக்கு காய் வைக்கிறதுக்கு கேக் செய்கிறதுக்கு இங்கே பூரா வந்து சூட் கேஸ் இந்த மாதிரி இருக்குது ஐட்டம்.
இங்கே பூரா கண்ணாடி கிளாஸ் ஐட்டம் எல்லாமே, கிளாஸ் எல்லாமே. ஜார்லாம் பாருங்க, கண்ணாடி ஜார், கண்ணாடி ஜார் எழுபத்தொம்பது ரூபா தான். கிச்சனை நல்லா நீட்டாக வச்சுட்டு தான் எல்லாம். ஓ இந்த பக்கம்லாம் அயன் பாக்ஸு, எலக்ட்ரானிக் ஐட்டம் கூட அந்த பக்கம் இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ் பூரா மிக்சி ஜார். இது இப்போ பாப்பாவுக்கு ஃப்ரீயாக வாங்கி கொடுத்தா கூட இப்போ விளையாடுவாங்க இந்த மாதிரி பாக்ஸு. நல்லா இது வந்து விளையாடு ஜாமான் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ கூட வாங்கி கொடுத்தா எங்கள் பாப்பா அதை வச்சு விளையாடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பூரா மேட்டில் பந்து நல்லா மெதுவாக சாஃப்டாக இருக்குது. குழந்தைங்களாம் வந்து விளையாடுறதுக்கு அழகா இருக்குது. எப்படி விளையாடுது வாங்கி போலாமா? ஒன்று விளையாடுவேன் நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த ஹாட் பாக்ஸுங்க, அழகா இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் டிமார்ட்டுக்கு வர்றப்போ ஒவ்வொன்றா எடுத்துடணும். இரநூத்தி நாற்பது ஐம்பது ரூபான்னு வைங்க. மூணு பாக்ஸ் இருக்குது இதில். நம்ம மைதா மாவு, கடலை மாவு, கோதுமை மாவு இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுட்டா குழந்தைங்களுக்கு எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். எல்லாமே ஒரே பாக்ஸில். நம்ம பெட்ஷீட் கூட பெட்ஷீட்லாம் வெடிச்சு ஃபுல்லாக மடித்து வச்சுக்கலாம். அதுதான் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கா? திறந்து மாட்டிக்கலாம். நம்ம வீட்டில் ரெண்டு இருக்கா? பெருசு தான், எடுத்துருவோமா? திறத்துணி நல்லா இருக்கும். வெளியில் போட்டு வரது மாற்றி மாற்றி நல்லா இருக்கும். சோஃபாவுக்கு உரையே இல்லை, அதனால சோஃபாவுக்கு உரம் வாங்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உரம் நல்லா இருக்குமா போட்டா அப்படின்னு. சோஃபாவுக்கு ஓயாமல் போர்வை விரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு உரையை வாங்கி போட்டோம்னா இருங்க. எல்லாம் பாசி பருப்பு துவையல், துவரம் பச்சை பயிறு துவையல், இது ராகி மாவு. ராகி மாவு கொஞ்சம் இருக்குது, அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கிடுவோம் போதும். ஃப்ரெண்ட்ஸ் மாவு அரிசி எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து மளிகை ஜாமான் வாங்கிட்டு இருக்கேன். கரம் மசாலா, ஷாம்பு. இது ஜாமான் எல்லாமே வாங்கியாச்சு. ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு. நானே எங்கே போயிட்டு வந்து என்னை திட்டிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ், ஏன் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். எல்லாமே எடுத்தாச்சு. இந்த தயிர் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால ஐஸ்கிரீம் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீட்டாங்க. மற்றபடி எல்லா ஜாமானும் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரிசி கொண்டு தந்தா அதையும் கூட திட்டிட்டு இருக்காரு, அரிசியை கூட சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயா பக்கத்தில் டி மார்ட் இருந்தால் கண்டிப்பாக போங்க. நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி அளவாக எடுத்து நம்ம சமைக்கலாம். எல்லா ஜாமான் வாங்கியாச்சு, பில்லும் கையில் இருக்கு, கொடுத்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காரு. இன்றைக்கி அவங்களுக்கு லீவுனால நாங்கள் டி மார்ட்டுக்கு வந்திருந்தோம். இல்லாட்டி வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஞாயிற்றுக்கிழமை வந்து நிறைய கூட்டமாக இருக்கும். அதனால் சரி friends, bye friends, thank you.